பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். There is nothing that goes into a person from the outside which can make him ritually unclean. Rather, it is what comes out of a person that makes him unclean. Mark நற்செய்தி அதிகாரம் ஏழு வசனம் பதினைந்து. பாவம் நம்மிடத்தில் இருந்துதான் பிறக்கின்றது. அதனால் நம்முடைய வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் சவால்களையும் எதிர்ப்புகளையும் நம்முடைய தூய உள்ளத்தோடும் பரிசுத்த எண்ணத்தோடும் நேர்மையான செயல்பாட்டின் மூலம்தான் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொள்வதன் மூலம் நம்முடைய நல்ல குணம் பிறருக்கு வெளிப்படும். அந்த நல்ல குணத்தின் மூலம் நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மக்கள் என்று பிறருக்கு அறிக்கையிடுகின்றோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். துன்ப துயர நிகழ்வுகள் இருளின் ஆட்சி காலங்கள் தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள். துன்ப துயர நிகழ்வுகள் இருளின் ஆட்சி காலங்கள் தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். நீயே எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். உம்மை நாங்கள் போற்றிட பொய்மை எங்கும் போக்கிட உண்மையின் இறைவா உனதருள் தாரும். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசய்யா. நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு இயேசய்யா.